நம்முடைய வாழ்க்கையே மாற்றக்கூடிய ஒரு சூரா. இந்த சூரா மக்காவில் இறங்கப்பட்ட சூரா. இந்த சூறாவை மனனமிடுவது சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரைக்கும் இலகுவான ஒரு சூரா. இந்த சூறால் இருக்கக்கூடிய ஆயத்துகளே நான்கு ஆயத்துகள். இந்த சூறாவை பற்றி முன்னால ஒரு வீடியோல சொன்னேன். இந்த வீடியோல அதே விட மிக பரக்கத்தான, அதே விட மிக அற்புதமான பலன்களை தரக்கூடிய மிக முக்கியமான சூரா. அந்த சூரா தான் சூரத்துல் இஹ்லாஸ் என்று சொல்லப்படக்கூடிய குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத் என்று சொல்லப்படக்கூடிய சூரா இது. இந்த சூறாவை யாரு தவறாமல் ஓதி வாராங்களோ தூய்மையானவர், பரிசுத்தமானவர் என்று அவர் கணக்கிடப்படுவார். இந்த சூறாவை யார் வளமையாக ஓதி வாராரோ அவருடைய ஞானங்கள் அதிகரிக்கும். அது மட்டுமல்லாம இந்த சூறாவுல ஏற்படக்கூடிய நலவுகளை பார்த்தா இந்த சூறாவை யாரு அதிகமாக ஓதி வாராங்களோ அவங்களுக்கு அனைத்து விதமான தீங்குகளையே விட்டும் இன்சூரன்ஸ் பண்ணக்கூடிய, பாதுகாப்பு அளிக்கக்கூடிய மிக முக்கியமான சூரா தான் இந்த குல் ஹுவல்லாஹு அஹத் சூரா. இந்த சூரத்துல் இஹ்லாஸ் குல் ஹுவல்லாஹு அஹத யாரு வளமையாக மாலையில மூணு, காலையில மூணு, தொழுகைக்கு முன்னால, மக்ரிபுடைய தொழுகைக்கு முன் பின்னால மூணு, சுபஹுடைய தொழுகைக்கு பின்னால மூணு யார் ஓதி வாராங்களோ அவங்களுக்கு சூனியத்தை விட்டு, செய்வினையை விட்டு, அந்த கண்ணூர்களை விட்டு அல்லாஹ் பாதுகாப்பான். சூரத்துல் இஹ்லாஸ குல் ஹுவல்லாஹு அஹத் சூராவை யார் வளமையாக ஓதி வாராங்களோ பாவ மன்னிப்புடைய பாவ மன்னிப்புடைய வாசலை ஒரு வாசலை அல்லாஹ் வழிய திறந்து கொடுப்பான். பாவ மன்னிப்புடைய வழிய அல்லாஹ் திறந்து கொடுப்பான். சூரத்துல் இஹ்லாஸை யார் ஓதி வாராங்களோ ஹலாலான எல்லா விதமான விடயங்களையும் அல்லாஹ் அவர்களுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுப்பான். ஹலாலான விடயங்கள், ஹராமான எந்தொன்றும் நடக்காது. ஹலாலான எல்லா விடயங்களையும் அல்லாஹ் ஏற்பாடு பண்ணி கொடுப்பான். அது மட்டுமல்லாம இந்த சூறாவுடைய இன்னும் சிறப்பு இருக்குது. அதுல ஒன்று தான், யார் குல் ஹுவல்லாஹு அஹத் சூறாவை பத்து முறை ஓதி வாராங்களோ அவங்களுக்கு சுவர்க்கத்தில் ஒரு வீடு கட்டப்படும். ஜாமிஅ ஸஹீஹ்ல என்று சொல்லப்படக்கூடிய அந்த கிரந்தத்துல பதிவு செய்யப்பட்டுள்ளது ஹதீஸ். சுவர்க்கத்துல ஒரு வீடு கட்டப்படுது பத்து முறை ஓதினா. அப்ப நாங்க ஒரு நாளைக்கு எத்தனை தடவை, ஒரு நூறு முறை ஓதினா அல்லாஹ் சுவர்க்கத்துல வீடை கட்டிக்கொண்டே ஈப்பான். வியாபாரத்துல பரக்கத்து வேண்டுமா? குல் ஹுவல்லாஹு அஹத் சூராவை ஓதுங்க. வியாபாரத்துல பரக்கத், லாபங்கள் வேணுமா? குல் ஹுவல்லாஹு அஹத் சூரா ஓதுவதற்கு அல்லாஹ் வியாபாரத்துல பரக்கத்தை கொடுப்பான். அது மட்டுமல்லாம அல்லாஹுடைய அன்பு, அல்லாஹுடைய பாசம், அல்லாஹுடைய இரக்கம் வேணுமென்றா இந்த குல் ஹுவல்லாஹு அஹத் சூராவை யார் ஓதுவாங்களோ அல்லாஹுடைய அன்பும் அல்லாஹுடைய பாசமும் அதிகமாக கிடைக்கும். அது மட்டுமல்லாம பெரியவர்களே, இந்த குல் ஹுவல்லாஹு அஹத் சூரா இருக்குது, இது வந்து யாரு குல் ஹுவல்லாஹு அஹத் குல் ஹுவல்லாஹு அஹத் சூராவை யார் ஓதுவாங்களோ மரண நேரத்தில மலக்குகள் அவர்களுக்கு அதிகமான மலக்குகள் அவர்களை சந்திப்பார். சுப்ஹானல்லாஹ். அதிகமாக யார் குல் ஹுவல்லாஹு அஹத் சூரா ஓதுவாங்களோ மரண நேரத்துல மலக்குமார்கள் அவர்களை சந்திப்பாங்க, மலக்குமார்கள் வருவாங்க குல் ஹுவல்லாஹு அஹத் சூரா ஓதுபவர்களுக்கு. அது மட்டுமல்லாம மிக முக்கியமான ஒன்று தான் அந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல ஒரு ஏழை சஹாபி வந்து சொன்னார், யா ரசூலல்லாஹ், வறுமையோடு இருக்கிறேன், கஷ்டத்தோட இருக்கிறேன், துன்பத்தோட இருக்கிறேன். நபி அவங்க ஒரு வழிமுறையை கற்றுக் கொடுத்தாங்க. இந்த வழிமுறைய நம்முடைய வாழ்க்கையிலையும் கடைபிடிக்க வேண்டும். அந்த என்ன வழிமுறை சொன்னாங்க? வீட்டுக்குள்ள நுழையக்கூடிய நேரத்துல சலாம் சொல்லிட்டு குல் ஹுவல்லாஹு அஹத் சூராவை சொல் ஓதிட்டு நுழையுங்க, வாழ்க்கையில பரக்கத்து உருவாகும். அந்த சஹாபி கொஞ்ச காலம் செய்கிறாரே, ஏழையான சஹாபி பணக்காரராக அல்லாஹ் மாத்தினான் இந்த வழிமுறையின் மூலமாக. இது ஒரு அமல் பெரியவர்களே. வறுமை, கஷ்டம், துன்பம் இருக்கிறவங்க இந்த வழிமுறையை கடைபிடிங்க. அது மட்டுமல்லாம இந்த சூறாவை வீட்டிலிருந்து வெளியேற வெளியே வீட்டிலிருந்து வெளியேறக்கூடிய நேரத்துல, வீட்டுக்குள்ள நுழையக்கூடிய நேரத்துல யார் இந்த சூறாவை ஓதுவாங்களோ குல் ஹுவல்லாஹு அஹத் சூறாவை, அவருடைய வாழ்க்கையில வறுமையுடைய வாயிலை அல்லாஹ் மூடி விடுவான். அற்புதமான சூறா, மிக முக்கியமான ஒரு சூறா. அது மட்டுமல்லாம நம்முடைய தேவைகள் நிறைவேற வேண்டும், நம்முடைய ஆசைகள் நிறைவேற வேண்டும். நம்முடைய தேவையை முன்னிட்டு இந்த சூறாவை குல் ஹுவல்லாஹு அஹத் சூறாவை முன்னூறு தடவை யார் ஓதுவாங்களோ அல்லாஹ் அவர்களுடைய தேவையை இலகுபடுத்தி கொடுப்பான், இலகுபடுத்தி கொடுப்பான். உதாரணத்துக்கு சிலர்களுடைய ஆசை வியாபாரத்துல முன்னேற வேண்டும். அதிகமானவன் இன்றைய காலத்துல வியாபாரத்துல டன் ஆயிக்கிறாங்க, வியாபாரத்துல வீழ்த்திட்டாங்க. அதே போல சிலர்கள் வந்து திருமணம் முடிக்காம தத்தளித்து கொண்டிருக்கிறாங்க. இந்த குல் ஹுவல்லாஹு அஹத் சூறாவை யார் முன்னூறு தடவை நம்முடைய மனதில் இருக்கக்கூடிய அந்த ஹலாலான ஹாஜாத்தை வச்சு ஓதுறாங்களோ அல்லாஹ் அவர்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பான். முன்னூறு தடவை அண்டா பெரியவர்களே, இந்த சூறாவை மூன்று தடவை ஓதினா குர்ஆன ஓதின நன்மை, முப்பது ஜுசுக்கள் ஓதின நன்மை. அவ்வாறு அண்டா முன்னூறு தடவை ஓதினா பெரியவர்களே எவ்வளவு பெரிய இபாதத். யாரு குல் ஹுவல்லாஹு அஹத் சூறாவை ஓதி வாராங்களோ இம்மையில மறுமையில் நலவுகள் கிடைக்கும், அவர்களுடைய பெற்றோர்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். அற்புதமான சூரா பெரியவர்களே, நினைச்சு பாருங்க எத்தனை சிறப்புகள் இருக்குது. இந்த சிறப்புகள் நிறைந்த சூறாவை நம்முடைய வாழ்க்கையில வேணும் என்று சொன்னா பெரியவர்களே கொஞ்ச நேரம் உட்காருங்க. தேவைகளை தரக்கூடியவன் அல்லாஹ், அந்த அல்லாஹ்விடத்தில தான் நம்முடைய தேவைகளை முன்னிட வேண்டும். ஆகவே இந்த சூறாவை நாம் ஓத வேண்டும். இந்த சூறாவுடைய கருத்தை பார்ப்போம். என்ன சூறாண்டா, அல்லாஹுடைய ஏகத்துவத்தை அல்லாஹுடைய ஏகத்துவத்தை சொல்லக்கூடிய ஒரு சூரா. குல் ஹுவல்லாஹு அஹத், நபியை நீ கூறுவீராக, அல்லாஹு அஹத், அல்லாஹ் அவன் ஒருவன், அவன் ஒருவன், வினை துணையற்றவன், அவன் தனித்தவன், அவனுக்கு வேற யாரும் இல்ல. அல்லாஹு ஸமது, அவன் தேவையற்றவன். நீங்க இஸ்திக்ஃபார்கள், அமல்கள், இபாதத் செஞ்சுதான் அவனும் அவனுக்கு இபாதத் செய்துதான் உங்களுக்கு அவன் வந்து அவனுடைய ஹசானால ரிஸ்குகள் அதிகரிக்கணும் என்று அந்த அதன் பக்கம் அவன் தேவையற்றவன். அல்லாஹு ஸமது லம் யலித், அவன் பெறவும் இல்லை. வலம் யூலது, அவன் பெறப்படவும் இல்லை. வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத், அவனை போல எந்த ஒன்றுமே கிடையாது. அவன் அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த சூறாவின் மீது பாசம் வைப்போம். அதிகமாக இந்த சூறா ஓதுவோம். நம்முடைய தேவைகளை வறுமைகளை நிறைவேற்றக்கூடிய சூறாவாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சூறாவை மாற்றுவான். ஓதக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவர்கள்.